வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கருமுட்டையோட வளர்ச்சியும் சரி, அதே சமயத்தில் karbam தரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவக்கூடிய அத்தனை சத்துக்களையும் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காய் வகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். சில சமயத்தில் பெரிய பிரச்சனைக்கான தீர்வு சின்ன விஷயத்துலேயே நமக்கு வந்து முடிஞ்சிடும். ஆனால் அது வந்து நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு காய்கறி வகை தான் வந்து புடலங்காய். நம்ம வீட்டில் எப்போவுமே நம்ம செய்தால் கூட சிலருக்கு வந்து அதோடைய சுவை வந்து பிடிக்காது. நம்மளே வந்து சிலர் வந்து அதை வந்து சாப்பிட மாட்டோம். ஆனால் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் அந்த புடலங்காயில் இருக்குது. அதாவது புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து தழுகையிடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தழுகையிடுற சமயத்தில் கூட புடலங்காய் கூட்டு வைத்து நம்ம வந்து தழுகையிட்டு படைச்சதுக்கு பிறகு அதை வந்து பிரசாதமாக கணவன் மனைவி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே கூட நம்ம பெரியவர்கள் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதற்காகவும் நான் வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். இப்போ எதுக்காக நான் அதை சொல்கிறேன்னா, பெரியவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு ஆரோக்கிய நன்மைகள் வந்து இருக்குது. அதாவது அவங்க வந்து ட்ரெடிஷ்னலாக சாமிக்கு வந்து நீங்கள் விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக வந்து சொல்கிறாங்க அப்படின்னாலும் சரி, நம்ம வந்து அதை ஆராய்ந்து பார்க்கும்போது தான் தெரியும் அதில் எந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு. அதே போல் தான் இந்த புடலங்காயும், புடலங்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் B6ஆக இருக்கட்டும், B12ஆக இருக்கட்டும், அதே போல் எக்கச்சக்கமாக நிறைந்திருக்கக்கூடிய ஃபோலைட், இது எல்லாமே கருமுட்டோட வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. நிறைய பேருக்கு மருந்துகள் எடுத்துக்கும் பொழுது கருமுட்டை சைஸ் கரெக்டாக தான் வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து HCG injection வந்து கொடுப்பாங்க. ஓவுலேஷனும் நடக்கும். அவங்களுக்கு வந்து கரெக்டான சைஸில் தானே இருந்தது, இந்த மாதம் நமக்கு karbam தரிச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து karbam தரிக்காது. காரணம் என்னன்னே தெரியல, மெடிசன்ஸ் தான் சரியில்லையா, என்ன காரணம்னே தெரியலன்னு நம்ம சிஸ்டர்ஸே நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருக்கீங்க இல்லையா, அக்கா எக்கு சைஸ் கரெக்டாக தான் இருந்தது, கரெக்டாக தான் ஓவுலேஷன் ஆச்சு, நாங்கள் சேர்ந்து கூட இருந்தோம், எதுவுமே நான் வந்து ஹீட்டாக கூட ஆகலை, ஹீட் ஆகிற பொருள் கூட எதுவுமே நான் எடுத்துக்கல, இருந்தாலும் karbam தங்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க இல்லையா? ஸோ இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருந்துகள் எடுத்துக்கும் பொழுது எக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் மிஷினில் நமக்கு சரியான சைஸ் வந்த மாதிரி காட்டுமே தவிர அந்த உருவாகிருக்கக்கூடிய அந்த கருமுட்டை வந்து ஆரோக்கியமானதா அப்படிங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது சில சமயத்தில் ஈஸ்ட்ரோடயால் அப்படிங்கிற டெஸ்ட் வந்து நமக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ அது குவாலிட்டியான எக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ எல்லா சைக்கிளுமே வந்து அந்த டெஸ்ட் வந்து பண்ண முடியாது, ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லி. அதனால் டாக்டர்ஸ் வந்து எல்லா சைக்கிள்ஸுக்குமே வந்து அதை வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த புடலங்காய் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அதே போல் எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு எல்லாமே நார்மலாக இருந்தாலும் karbam தங்காமல் போகிறதுக்கு சில சமயத்தில் பாடி ஹீட் வந்து ஒரு காரணமாக இருந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது நீர்க்காய் தான் புடலங்காய் அப்படிங்கிறது. ஸோ ரெகுலராக இதை நீங்கள் உணவில் வந்து எடுத்துக்கிட்டே வரும்பொழுது, நீர்க்காய்கள் அதிகமாக எடுக்கும் பொழுது தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் உடல் உஷ்ணத்தை, அதாவது சிலருக்கு வந்து இளநீர் எண்ணெய் குளியெல்லாம் எடுக்கும்பொழுது நமக்கு வந்து கொஞ்சம் கோல்டாயிரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் உடல் உஷ்ணத்தை மட்டும் தவிர்த்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு காய் வகை தான் இந்த புடலங்காய். புடலங்காய் சுரைக்காய் இரண்டையுமே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் தாராளமாக. புடலங்காயை நீங்கள் சிறுபருப்பு சேர்த்து கூட்டு செய்து சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாலட்ஸ் மாதிரி காலையில் நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த புடலங்காய் சாலட் வந்து எடுத்துக்கலாம். இல்லை ஜூஸாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு ரொம்ப நாளாக வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னாலும் இதை கொஞ்சமாக ஒரு சிட்டிகை வெள்ளை மிளகு பொடி சேர்த்து, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து, கொஞ்சமாக நமக்கு எலுமிச்சைப்பழ ஜூஸ் சேர்த்து இதை நீங்கள் ஜூஸாக நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எத்தனை வருஷமாக குறையாத உடல் எடை, உடல் பருமன், அதாவது தேவையில்லாத கொழுப்பை மட்டும் கரைத்து நம்ம உடலை வந்து கச்சிதமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஹார்மோன் ஒரு மேல் அண்ட் ஃபீமேலுக்கு தேவைப்படுதோ அதை சரியான நேரத்தில் சுரக்க வைக்கிறதுல புடலங்காய்க்கும் சுரைக்காய்க்கும் மிகுந்த பங்கு உண்டு. இது வந்து ஆண்களும் தாராளமாக எடுக்கலாம். அவங்களுக்கும் வந்து sperm குவாலிட்டியை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், motility இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், உடல் உஷ்ணத்தினால் sperms டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கூட்டாக பிடிக்கல, இதை வந்து சமைச்சு சாப்பிட பிடிக்கல அப்படின்னாலும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இதை வந்து ஜூஸாக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. டெய்லி இதை வந்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முயற்சி செய்யக்கூடிய ஒரு தம்பதிக்கு ஒரு சப்போர்ட்டிவ் ஃபுட்டாக வந்து இது வந்து இருக்கும். அதனால் வாரத்திற்கு ஒரு 3 அல்லது 4 முறை இதை வந்து சமைச்சு சாப்பிடலாம். இல்லை ஜூஸாக தான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஆஸ்மா ப்ராப்ளம் இருக்குது, அடிக்கடி மூச்சு வாங்கல் வரும், அடிக்கடி தலைவலி வரும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் மட்டும் இதை வந்து எடுக்க வேண்டாம். சாதாரணமாகவே ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி நீர் காய்கறிகளை யாருமே ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். அவங்கள தவிர்த்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, ரொம்ப நாளாக குழந்தைக்கு முயற்சி பண்ணுறோம்னு சொல்லக்கூடிய எல்லா தோழிகளுமே தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த காயை வந்து ரெகுலராக உங்கள் உணவில் நீங்கள் எடுத்துக்கிட்டே வரும்பொழுது எப்போவுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நீங்கள் இருப்பீங்க இல்லையா, ஏதோ ஒரு மனக்கவலையில் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. அது குழந்தை சம்பந்தமாகவோ ஏதோ ஒரு காரணமாக நம்ம மனசு வந்து ரொம்பவே சங்கடத்தில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிலை மாறும். ஏன்னா மனதில் வந்து உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஹார்மோன்ஸை, ஹாப்பி ஹார்மோன்ஸை நல்லா சுரக்க வைக்கிறதுக்கு இந்த காய் வந்து ரொம்பவே பெரிதும் உதவும். அதே போல் ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு காய் தான். இந்த புடலங்காயில் இப்போ வந்து சீமை புடலங்காய்ன்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக வந்து வருது. அதாவது ஒரு முழம் அரை முழம் சைஸில் வந்து வருது. அதையும் பயன்படுத்தலாம். ஆனால் அதை விட நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது நம்ம நாட்டு ரக புடலங்காய் தான். ரொம்ப நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா, கடைகளில் அதை உடச்சிலாம் வந்து விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீளமாக இருக்க புடலங்காய் கிடச்சிதுன்னா வந்து மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எங்கே பார்த்தாலும் அதை வந்து வாங்கி சமைக்க ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.